வணக்கம், இது பரச்சிவன் வலையொலி. நான் சேகர் கோலியர். இந்த தளத்துல சிறிது காலமா எந்த பதிவும் வரல, மன்னிக்கணும். இன்று அதை தொடர இருக்கிறேன். நாம இன்னைக்கு பேச போறது என்ன அப்படின்னா, பறையர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். ஆதி பறையர்களான பஞ்சமர்கள் அவர்களுடைய வாழ்வியலை பத்தி தான் நாம இந்த ஆஹ் தளத்துல அதிகமா பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த வரலாறுகள், பஞ்சமர்கள் பறையர்கள் வாழ்ந்து வந்த வரலாறுகளை பத்தி தான் நாம இந்த தளத்துல பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த உலகளாவிய நிலையில் சிதறி வாழ்கின்ற தமிழ் பேசும் இந்த பறையர்கள் தங்களுடைய அந்த அடையாளங்களை பெரிதென கருதாமல் சிதறுண்டு வாழ்கிறார்கள். வெவ்வேறு அடையாளங்கள்ல அவங்க தன்னுடைய பெயர்களை வச்சுட்டு வாழ்ற இந்த பறையர்களுடைய வரலாறு அப்படிங்கிறது மிகப்பெரிய பெருமை கொண்ட வரலாறு அப்படிங்கிறத இந்த மக்கள் அறியாம இருக்கிறாங்க. நான் இந்த மக்களுக்கு ஒண்ணு சொல்ல விரும்புறேன். இன்றேனும் இந்த பறையர்கள் அமைப்பாக திரண்டு தன்னுடைய வரலாறுகளை இவர்கள் பேசவில்லை என்றால் ஒட்டுமொத்த பரலை பறையர் வரலாறையும் மற்றவங்க ஆட்டை போட்டுருவாங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா பறையர்னுடைய மரபு அப்படிங்கிறது, பரமரபு அப்படிங்கிறது ஆதிசிவ மரபு. அந்த ஆதிசிவ மரபுல ஆஹ் வந்தவர்கள் தான் இந்த பறையர்கள். பறையர்களுடைய பேசப்படாத வரலாறுகள் என்று பேசப்பட வேண்டும். அதற்கு இந்த பறையர்கள் எல்லா இடங்களிலும் அபிஷியலா தங்களுடைய பறையர் என்கின்ற அடையாளத்தில் இணைந்து சங்கமமாக ஆக வேண்டும். சங்கங்களை பதிவு செய்ய வேண்டும். அபிஷியலா சங்கங்களை ஏற்படுத்தணும். அதன் மூலமாக இந்த பறையர்கள் ஒருங்கிணைந்து தங்களுடைய வரலாறு பேசுறதுல இருந்து தங்களுடைய வாழ்வியல் மேன்மை, அதற்கான கட்டமைப்புகள் எல்லாத்தையுமே செய்து கொள்ள வேண்டும். எல்லாத்தையும் ஓசில எவனாவது பண்ணுவான் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட இந்த பறையர்கள் வாழக்கூடாது. ஒன்றுபட்டாதான் உண்டு வாழ்வோம். நம்ம கரம் மட்டும் நம்ம மட்டும் கைத்தட்டினா அது சிறப்பா இருக்காது. எல்லோரும் சேர்ந்து கைத்தட்டணும், அதுதான் சிறப்பா இருக்கும். அப்போ பலகை ஓசை அதுதான் பெரு பெரு பெரிய ஓசையை ஏற்படுத்தும். சும்மா ஒரு கை தட்டினா மட்டும் அது ஓசை ஆயிடாது. அது ஆஹ்.
பலம் பெற்று விடாது. பலதுளி பெருவெள்ளம், வெள்ளமாகணும் அப்படின்னா பல துளிகள் இணையணும் அப்படின்னா அது வெள்ளம், பெருவெள்ளமாகும், கரை புரண்டு ஓடும். அப்போ அது மாதிரி எல்லா இடங்கள்லையும் சிதறண்டு வாழ்கின்ற இந்த பறையர்கள் இன்றைக்கு எவ்வளவோ நவீன காலத்துல எவ்வளவோ வசதி வாய்ப்பு வசதிகள், கம்யூனிகேஷன் சிஸ்டம்ஸ் எல்லாம் வந்துட்டு, அப்போ இந்த சமூகத்திற்கான கட்டமைப்பை வந்து அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பறையர்கள் தங்களுக்கான அனைத்து நன்மை தீமைகளை எதிர்கொள்ளும் ஆஹ் ஒரு அனைவரும் கூடி எதிர்கொள்ளும் ஒரு நிலைக்கு இவங்க வரணும். அபிஷியலா இவங்க ஆர்கனைஸ் பண்ணப்படணும். அந்த ஆர்கனைஸ் பண்ணப்படுறது வந்து யாரு கூடயும் சண்டை போடுறதுக்காக வேண்டி இல்லை, நம்மளை நாம தூக்கி நிப்பாட்டிக்கிறதுக்காண்டி. நாலு பேர் சேர்ந்து கை கோர்த்துக்கிட்டு நின்னா எந்த இடத்துல இடறி விழ மாட்டாங்க. ஒருத்தன் விழுந்தா இன்னொருத்தன் தூக்கிக்கலாம். ஆனா தனி மரமா நின்னா அப்படின்னா அது ஆஹ் சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படிங்கிற ஒரு புயல் அதுக்கு முன்னாடி தரம்பட்டு நிற்க முடியாது. இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். கூடி நின்றா அது பலமா நிற்கலாம். பிரச்சனைகள் நம்மை பெரிய அளவுல பாதித்து விடாது. எந்த பிரச்சனைகளையும் நாம எதிர்கொள்ளலாம். அப்போ கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்கின்ற அந்த அடிப்படையை நாம புரிந்து கொண்டு இந்த பறையர்கள் அமைப்பாக திரண்டு நம்மளை நாமளே கட்டமைத்து நமக்கு நாமே ஃபண்டுகளை உருவாக்கி நம்மை நாமே வழி நடத்தி நாம் நல்வழி நடந்து நாம் முன்னேற்ற பாதையில் பல சமூகங்களைப் போல, முன்னேறிய சமூகங்களைப் போல நாமளும் எல்லாரோட சேர்ந்து நடக்கிறதுக்கு நாம தயாராகணும். அந்த மனநிலைக்கு இந்த பறையர்கள் ஒருங்கிணைந்து வரணும். இவங்க தன்னுடைய மரபுல இருந்து எங்கெங்கெல்லாமோ சிதறி போயிட்டாங்க. மரபுல இருக்கக்கூடியவங்க கூட அதை மதிக்கிறது இல்ல. அப்ப தன்னுடைய மரபுக்குள்ள இந்த ம பறையர்கள் திரும்பணும். தன்னுடைய வரலாற்று வரலாற்று பக்கங்களை புரட்டி பார்க்கணும். அந்த ஆர்வம் ஏற்படணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான், அதை ஏற்படுத்தும் நோக்கத்தோடு தான் இந்த பதிவை நான் தருகிறேன். தயவு செய்து இந்த பதிவை கேட்டுட்டு பறையர்கள் மற்றொரு பறையர்களுக்கு இத பகிர்ந்து அவர்களும் கேட்கும்படியாக செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.